இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி நம்மளுக்கு வீக்கெண்டு. இப்போ மணி பார்த்திங்கன்னா மதியானம் கரெக்டாக ரெண்டரை மணி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் போகிறோம். எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா எனக்கு கிடைக்கல. சரி, இன்றைக்கி நம்ம எங்கேயா வெளியில் போய் ஒரு வீடியோ போடுவோமேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம நேராக போய் நம்ம ஃப்ரெண்டை அழைச்சிட்டு அங்கேயே நம்ம வெளியில் போக போகிறோம். போகிற இடம் எங்கே போகலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அல் மடாம்ன்ற ஒரு ஏரியா இருக்குது. இது வந்து கோஸ்ட் வில்லேஜ், ஊர் கிராமம். அந்த இடம் வந்து ஃபுல்லாக பாலைவனத்தில் மண் வந்து ஃபுல்லாக அப்படியே மூடிடுச்சு. அது அங்கே உள்ள மக்கள்லாம் வந்து வெளியாகிட்டாங்க. நம்ம இப்போ அந்த இடத்த தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோடு ரெண்டு பக்கமும் பாலைவனம் தான், நடுவில் ரோடு போவோம். சூப்பராக இருக்கும் அந்த லொக்கேஷனு. போன வருஷம் நான் போனேன், சரியான சூப்பராக இருந்துச்சு, குளிராக இருந்துச்சு. அப்போ நான் வந்து யூடியூப்லலாம் கிடையாது. சரி, இப்போ நம்ம சேனலில் போடுவோமேன்னு சொல்லிட்டு இப்போ நான் கிளம்பியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வாங்க நம்ம அந்த இடத்த போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கிளம்பியாச்சு, எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இங்கேருந்து கிளம்புறோம். நம்ம ரில்வான் பை தான் வண்டி எடுக்கிறாரு.
இந்த ரைட் சைடு டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல தான் வந்து விவசாயம்லாம் பண்ணுறாங்க. அங்கே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும். இந்த பாலைவன மண்ணில் இங்கே வந்து அவங்க சொந்தமாக இந்த மாரி ரெடி பண்ணி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. கீரை வகைகள் எல்லாமே அங்கேருந்து தான் கிடைக்கும். எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள். இதேமாரி நிறையா இடம் இருக்குது, இந்த இடம் மட்டும் கிடையாது. அப்படியே அந்த ஜூம் பண்ணியிருக்கான் பாருங்கள், அந்த கம்பி மாதிரி நீட்டுக்காக இருக்குல்ல, அது வந்து ஒட்டக ரேஸ் அங்கே தான் நடக்கும். அடிக்கடி இந்த இடத்துல ஒட்டக ரேஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம போகிற நேரத்தில் எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே லேண்ட் க்ரூசர் நிறையா நிற்கிது பாருங்கள். இந்த இடம் தான் வந்து பாலைவனத்துக்கு டெசர்ட் சஃபாரி போவாங்க, அதுக்குள்ளே இடம் தான் அது. எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். இங்கே வந்து பெரிய வண்டி இந்த ஃபோர் இன்ட்டு ஃபோர் அந்த வண்டி மட்டும்தான் இங்கே போக முடியும், மற்ற வண்டிலாம் போக முடியாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்ட் க்ரூசர், நிஸ்ஸானு அந்த ரெண்டு மாதிரி தான் அதிகமாக இருந்துச்சு இங்கே. இங்கேருந்து தான் பாலைவனத்துக்கு உள்ளே போவாங்க எல்லாம்.
நம்ம போயிட்டுருக்குள்ள அந்த பாலைவனத்துடைய மண்ணை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு இயற்கையில். அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு பிரேக் எடுத்தாச்சு. பக்கத்தில் இங்கே டீ கடை இருந்துச்சு, டீ சாப்பிட்டு போகலான்னு. ஏன்னா அவுட்ரு போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது உள்ளே போனால். அதனால் இங்கே டீயை குடிச்சிட்டு போகலான்னு இறங்கியாச்சு. நம்ம ரில்வான் பாய் ஆர்டர் பண்ணிட்டாரு ஃப்ரெஷ் மில்க்கு சாய். இப்போ டீ வந்துடுச்சு நம்மளுக்கு. இதை குடிச்சிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம். அப்படியே நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் இங்கேயே வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாவது.
நம்ம அந்த இடத்துக்கு வந்தாச்சு, உள்ளே போக போகிறோம். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம ரோடே முடிஞ்சிடுச்சு. இப்போ பாலைவனத்தில் தான் நம்ம போய் அந்த ரோட்டில் ஏற போகிறோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டக பண்ணை இருக்குது. எவ்வளோ நிற்கிது பாருங்கள். இங்கேயும் நிறையா நிற்கிது. இந்த ஒட்டகத்துக்கு வந்து சாப்பாடெலாம் போடுற வண்டி இதில் தான் வரோம். அழகா இங்கே ஒரு ஒட்டக குட்டி ஒன்று நிற்கிது பாருங்கள். இப்போ நம்ம இதை விட்டு கிளம்பலாம். நம்ம கிட்டே வந்தாச்சு. எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு போயிட்டுருக்கு. எவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு பாருங்க. எல்லாம் வெளியில் ஓடுது. இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம் துபாயில். வாங்க நம்ம வேறு இடத்துக்கு போய் பார்ப்போம் கிட்ட. சரியான குளிர். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியானம் மூணே முக்கால். உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படியே பின்னாடி. இதான் என்ட்ரன்ஸு. இப்போ கேட்லாம் போட்டிருக்காங்க.
இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இந்த சொன்ன கிராமம் இதான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா வரக்குள்ளே இது உள்ளார வந்து ஜீப்புலாம் இப்போ உள்ளே தான் போவோம் டெசர்ட் சஃபாரிக்கு. இதை லாக் பண்ணிவிட்டு இப்போ வேறு பக்கம் திறந்து விட்டாங்க. இதான் அந்த ஊர். ரோடெல்லாம் அழகாக கீழே இருந்துச்சு, ஃபுல்லாக இப்போ மண் வந்து மூடிடுச்சு. இப்போ நம்ம ஏறி காமிக்கிறோம் உங்களுக்கு எல்லாத்தையும். இந்த ஒரு வீடு இருக்குது. ஃபஸ்ட்டு போனோடனே ஃபுல்லாக எப்படி மறைஞ்சிருக்கு பாருங்கள், மண் உள்ளே இருக்க பாலைவன மண். இதான் பேய் பங்களான்னு சொல்லுவாங்க. இந்த மரம்லாம் பாருங்கள், அது வந்து இந்த நாட்டுடைய தேசிய மரம். அது இதில் வந்து வெட்டக்கூடாது. கிட்ட காமிக்கிற இந்த மரத்தை. இதேமாரி துபாயில் இருந்துச்சுன்னா வெட்டக்கூடாது. கருவ மரம் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீட்டு உள்ளே போய் பார்ப்போம். எப்படி மூடி இருந்துச்சு பாருங்கள். இங்கே உள்ள காற்றடிச்சு காற்றடிச்சு ஏன் பறந்து உள்ளார்க்க வந்தது. எப்படி மண் பறக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில கேமராவில். ஃபுல்லாக அந்த ஒரு ரூமே மூடிடுச்சு மேலே. இந்த ஒரு ரூம் இருக்குது. இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நீட்டுக்கு இந்த தெருவு ஃபுல்லாக எல்லாமே மண்ணெல்லாம் மூடிடுச்சு மேலே. இது வந்து ஒரு வீட்டோட ஹாலு. இது உள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குது. ஒரு வீட்டே மூடிடுச்சு. ஏன்டா உள்ளே போக சொல்கிறேன்? துபாய் யாராவது வந்தீங்கன்னா மஸ்ட்டு இந்த இடத்த ட்ரை பண்ணுங்க. மேலே பண்ணுமா? ஏன்டா முடியல அதுக்கு மேலே.
சரி, கட் பண்ணிக்கோ.
முடியாது, வாங்க நம்ம வேறு இடத்துக்கு போவோம்.
பாஸ் பண்ணா
அந்த பக்கம் ஏறி போவோம்.
சூரியனோடு எடுக்கிறான்.
ம். இப்போ நம்ம வந்து வெளியில் வந்தாச்சு. இங்கே ஒரு இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். ஒரு வீட்டோட செவரு கேட்லாம் இருக்குது. எந்த அளவுக்கு மண் மூடி இருக்கு பாருங்க. இதே மாதிரி இங்கிட்டும் இங்கே உள்ள வீடு ஃபுல்லாக இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அதே போல் அந்த இடமும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் மண் மூணு தான். இப்போ கடைசியாக நம்ம போய் அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அதை பார்க்கலாம். செம்ம த்ரில்லிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. பள்ளிவாசல் போட்டிருப்பாங்க. செமையாக இருக்கும் மாப்பிள்ள. நல்லா இருக்கா? இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு மஜ்லிஸ் இருக்குது, அதை வாங்க நான் எப்படின்னு காமிக்கிறேன். இங்கெல்லாம் அரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உட்காந்து டீ குடிப்பாங்க, கால் வாம்பாங்க, அதுதான் இங்கே சாப்பிடுவாங்க. அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. சின்னதாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கும். இங்கே எல்லாமே ஒரு இதாக வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. பக்கத்துல இம்ரான் பாய் உட்காந்துருக்காரு. அழகான ஒரு பாலைவனத்தில் எப்படி அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக வுட்டில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் செட்டிங்கை பாருங்கள். ஃப்ரண்ட் சைடு இப்படி தான் இருக்கும். நம்ம பின் சைடெல்லாம் அப்படியே வந்தாச்சு. இப்போ வாங்க, நான் அப்படியே பள்ளிவாசலுக்கு போகலாம்.
ஜின்னு ஜின்னு இருக்கும், சொல்லு வரும்.
இந்த பள்ளிவாசல் தான் முன்னாடி எல்லாமே மேலே ஏறி ஃபுல்லாக மூடிடுச்சு. இப்போ வந்து கவர்மெண்ட்டில் இதை கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளெல்லாம் ஓப்பனில் இருக்குது. போன வருஷம் நான் வரக்குள்ளே எல்லாமே ஃபுல்லாக இங்கே மண் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க கொஞ்சம். அங்கே வந்து டெசர்ட் சவாரி போகிறதுக்கு ஒரு வண்டி போயிட்டுருக்கு பாருங்க. வாங்க நம்ம வந்து
இந்த இடத்துக்கு வந்து நம்ம தமிழ் ட்ரக்கர் பவனிதரன்லாம் வந்து வீடியோ போட்டிருக்காரு. அதனால தான் தமிழில் வந்து அந்த ஃபோட்டோவை நான் வச்சேன். அதே போல் டாப் யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த துபாய் வந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க.
வாங்க இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியில் போவோம். செம்ம கூலிங்காக இருக்குது இங்கே. இந்த ஒரு இடம் இருக்குது பாருங்கள். வாங்க நம்ம அங்கே அங்கே போய் பார்க்கலாம். இந்த இடத்துக்கு போகலாம். அப்படியே பின்னாடி கேமரா கொடுக்குறேன். ஏன்னா காம்பவுண்டு சவரு ஃபுல்லாக மண் மூடி கிடக்கு. ஓ, இப்போ நிறையா டூரிஸ்ட்லாம் இங்கே வந்துகிட்ருக்காங்க. நிறைய பேர் ஃபேமிலியோட எல்லாம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இருக்க இருக்க சீக்கிரம் இருட்டாயிடுச்சுன்னா இங்கே லைட்லாம் கிடையாது. முன்னாடியே வந்து வரதா இருந்தால் பார்த்துட்டு போயின்னு சாயந்தரம் அஞ்சரை மணிக்குள்ளே இந்த இடத்துக்கு வந்துன்னு. அதுக்கு மேலே வந்தால் இங்கே எதுவுமே பார்க்க முடியாது. யூரோப்பியன்ஸ்லாம் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க.
இந்த ஒரு வீட்டோட மொட்டை மாடியில் நம்ம நின்றுட்டு நிற்கிறோம். அந்த அளவு நம்மளுக்கு மண் வந்து மூடிடுச்சு. இந்த மரத்தெல்லாம் பாருங்க. இங்கே இங்கேயா எப்படினாலும் இதே போட்டுருவோம்லக்கா. முடிஞ்சு. இப்போ இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பியாச்சு. போயிட்டு இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். எங்கேயாவது போய் கடையில் போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரை மணி ஆகிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் ஆச்சு இங்கே வந்து. அப்படியே வாங்க போய் பார்ப்போம். இந்த ஒரு வண்டியில் கொடி கட்டியிருக்கு பாருங்கள். அவர் வந்து டெசர்ட் சஃபாரி போகிறாரு. இப்போ அதை விட்டு நம்ம கிளம்பி இங்கேருந்து வந்தாச்சு. வந்துட்டு இன்றைக்கி நம்ம சாப்பிட தான் வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டரை மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம எங்கே போகலான்னு அப்படியே போய் பார்க்கலாம். நம்ம ஹாஜிபாய் பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அங்கே இந்த கடை தான் அது. வாங்க போய் உள்ளே போய் பார்ப்போம். இங்கே உட்காந்தாச்சு.
நம்ம போன உடனே நம்மளுக்கு வந்து நோன்பு கஞ்சி ஆர்டர் பண்ணியாச்சு. சுட சுட இருந்துச்சு. வாரத்துக்கு மூணு நாளைக்கு தான் அந்த கஞ்சி போடுவாங்க. இது வந்து ஒரு கப்பு பார்த்திங்கன்னா மூணு திரம்ஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்துச்சு, நம்ம ஊரில் குடிக்கிற மாதிரி. இதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு ஒரு ரெண்டு வடையம் வந்து வந்துச்சு. யாராவது ஓவர் லஞ்சில் துபாயில் இருந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கஞ்சிலாம்.
கஞ்சை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக இருக்குது. தேங்காய் பால்லாம் நிறையா ஊற்றி நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க. நல்லா வாசமாக இருந்துச்சு. அதோடு இதை குடித்து முடித்தோன்னே நம்ம ஃபஸ்ட்டு கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ணியாச்சு. நாங்கள் ஒரு அஞ்சு பேர் போயிருக்கோம் சாப்பிட. இது வந்து பீஃபு போட்ட கொத்து பரோட்டா, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு ஊரில் சாப்பிட்ற மாதிரி. அதோட சாப்பிட்டு முடித்தோன்னே அப்புறம் முர்த்தபா ஒன்று ஆர்டர் பண்ணோம், சிக்கன் முர்த்தபா. அதோட சிக்கன் முர்த்தபாவும் வந்துடுச்சு. இதுவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி அப்படியே சாப்பிட்டோம். இது முடித்தோன்னே அப்புறம் வந்து நம்ம பரோட்டா ஆர்டர் பண்ணிச்சு. சும்மா ரெண்டு பரோட்டா தான். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு லிவர் கிட்னி ஃப்ரை மசாலா வச்சுருந்தாங்க. அதுவும் ஆர்டர் பண்ணோம், அதுவும் கொடுத்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஆம்லேட் ஒன்று ஆர்டர் பண்ணோம். எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வாங்கி நம்ம அஞ்சு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இதுவே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இந்த கடையில் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கிட்னி மசாலா, மட்டன் கிட்னி. இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதிலே பார்த்திங்கன்னா நம்ம லிவர்லாம் இருக்குது, என்ன வேணாமே நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து கிட்னி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி வந்து சேம்பிள் கொடுத்தாங்க, சாப்பிட்டு பாருங்கன்ட்டு. இதுவும் நாங்கள் ஷேர் பண்ணிட்டோம். நல்லா இருந்துச்சு பிரியாணி. இன்னொரு நாளைக்கு நம்ம வந்து இங்கே பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதோட தோசை ஒன்று ஆர்டர் பண்ணிச்சு, அதையும் சாப்பிட்டுட்டு கடைசியாக நம்மளுக்கு வந்து ஸ்வீட்டு கொடுத்தாங்க, வட்டலாப்பம். இதோட நம்ம வட்டலாப்பமும் சாப்பிட்டுட்டு கடைசியாக நம்ம அதை விட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து டீயும் ஆர்டர் பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் ஒரு இஞ்சி டீ, அதையும் சாப்பிட்டுவிட்டு இன்றைய பொழுது இப்படி தான் போச்சு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட நம்ம கிளம்புறோம். இன்னைய பொழுது இப்படி தான் முடிஞ்சிச்சு. இதே போல் நம்ம அடுத்த வாரம் எப்படி என்னன்னு பார்க்கலாம். இது இஞ்சி டீ.